எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிய வேந்தன். இந்த வீடியோவில் வந்து நம்ம பழனி முருகன் கோயிலை தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான டெம்பிள். பழனி முருகன் கோயில் வந்து மலை மேலே அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பாண்டியர்கள் கால கோயில். இது எப்படி சொல்கிறதுனா, நம்ம எல்லா பாண்டியர்கள் கோயிலையும் பார்க்குற மாதிரியான மீன் சிற்பங்கள்லாம் வந்து இங்கே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சேர மன்னர்கள் வழிபட்ட விநாயகரும் வந்து இங்கே இருக்குது. இந்த மலைக்கு மேலே ஏற வந்து நிறைய வழிகள் இருக்குது. அதாவது யானை பாதை, அப்புறம் செங்குத்தான பாதைகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக பழனி போனீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலையோட அடிவாரத்தில் திருஆவினன்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இதில் வந்து மூன்றாம் படை வீடு இதுவான முருகர் இருக்குது. இங்கே வந்து நக்கீரரும் அகஸ்தியரும் வழிபட்டதாக வரலாறு சொல்லுது. மட்டும் இல்லாமல் முருகன் வள்ளி தெய்வானை அப்படின்னு வந்து ஒரு மண்டபம் இருக்குது. இதில் வந்து யானை சிற்பம், மீன் சிற்பம்லாம் வந்து காணப்படுது. இதை வச்சு என்ன சொல்லலான்னா, இந்த முருகன் கோயில் வந்து பாண்டியர்கள் கால கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே நக்கீரர் அகஸ்தியர்லாம் வந்து வழிபட்டதாகவும், சேரர்கள் வழிபட்ட விநாயகரோட சிற்பமும் இங்கே வந்து இருக்குது. பழனிமலையை சுற்றி நிறைய பழங்கால நம்ம முன்னோர்களுடைய தடயங்கள் வந்து நிறைய இருக்குது. இதை பற்றியெல்லாம் மேலும் வர வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸை போட உதவிய ஒரிசா பாலையாவுக்கு வந்து மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் பாண்டியவேந்தன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.